வணக்க நண்பர்களே, ஒரு ஆத்தங்கரையில் ரெண்டு ஆலமரம் இருந்துச்சு. ரொம்ப தூரத்தில் இருந்து பறந்து வந்த குருவி ஒன்று முதல் ஆலமரத்துக்கிட்ட ஒரு ரெண்டு மாதம் மட்டும் உன் கிளை கிளையில் தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சுக்கிட்டுமான்னு கெஞ்சி கேட்டுச்சு. ஆனால் அந்த மரம் அதெல்லாம் முடியாதுன்னு கண்டிஷனாக சொல்லிடுச்சு. சரின்னு அடுத்த ரெண்டாவது மரத்துக்கிட்ட போய் அந்த குருவி கேட்டுச்சு. இடம்தானே, தாராளமாக இருந்துக்கோன்னு பெரிய மனசு பண்ணிச்சு அந்த மரம். ஒரே மாதம்தான் ஆற்றுல வெள்ளம் பெருகெடுத்து ஓட ஆரம்பிச்சது. அந்த வெள்ளத்தை தாங்க முடியாமல் அந்த முதல் ஆலமரம் அடிச்சுக்கிட்டு போக ஆரம்பிச்சது. ஆனால் குருவிக்கு இடம் கொடுத்த இரண்டாவது ஆலமரம் நிலையாக நின்றுச்சு. முதல் ஆலமரத்தை பார்த்த குருவி அடுத்தவர்களுக்கு உதவி செய்தவனை ஆண்டவனே தண்டிச்சிட்டாருன்னு எல்லா மனுஷங்களும் நினைக்கிற மாதிரி நினைச்சது. ஆனால் வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு போகையில் அந்த முதல் ஆலமரம் என்ன நினச்சது தெரியுமா? என் வேரோட பலம் ஒரு மலைக்கு கூட தாங்காதுன்னு எனக்கு தெரியும். நீயும் என்னோட சேர்ந்து சாக வேண்டான்னு தான் உனக்கு இடம் தர மறுத்துட்டேன். ஏ குருவியே, நீ எங்கே இருந்தாலும் உன் குடும்பத்தோட சந்தோஷமாக நல்லா இருக்கணும் என்று நினைத்து வெள்ளத்திலேயே போய்விட்டது. இப்படித்தான் உண்மையான தியாகிகள் வெளி உலகத்துக்கு தங்களை காட்டிக்கிறது இல்லை. நமக்காக தியாகம் செய்யும் உறவுகளும் உண்டு. நம் மகிழ்ச்சிக்காக தம்மையே தியாகம் செய்யும் உறவுகளும் உண்டு. மகன் மகிழ்ச்சிக்காக தனி குடித்தனம் அனுப்பும் பெற்றோர்களும், மகள் மகிழ்ச்சியாக வாழ கடன்பட்டு சீர் செய்யும் பெற்றோர்களும் சகோதரர்களும் கூட தியாகிகள்தான். சில சமயம் அவர்கள் நம்மை கைவிடுவது போல தோன்றினாலும் அது நம் நன்மைக்காகவே இருக்கும். ஆனால் கண்டிப்பாக தீமைக்காக இருக்காது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.